ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ் வந்துருக்குங்க அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டரு டூ ஈஸ்வர் அக்ரோலக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் இதோடய டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு ஓனருங்க ஆர்சி எல்லாமே கரண்டில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித்து டூயல் கிளச் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டா வாட்ரு அஞ்சு குத்து ஒம்பது குத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலேயும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர்கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட PTO பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க நாலாயிரத்தி ஐநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால டயர்னாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க டிஎன் முப்பது சேலம் ஆர்டியோவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க அதிக இழுவை திறனு அதி சிறந்த மைலேஜ் நல்ல பர்ஃபாமன்ஸ் தரக்கூடிய டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் கிலோங்க கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரம் சிசின்னு சொல்லியிருக்காங்க ட்ராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இரநூறு ஆர்பிஎம்முங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பம்பரும் பெட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டிராக்டரோட வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டர் பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் தருமபுரி பக்கத்திலேயே தான் ஒரு டிராக்டர் காரட்டை இருக்குதுங்க டிராக்டருக்கு கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி வாங்கிக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட கலப்பை ட்ரெய்லர் கேஜ்வீல் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்